இதுக்கு மேல என்னங்க வேணும் அந்த அக்காவுக்கு? அறிவு இருக்கா? சோறு தான் சாப்பிட்றியா இல்ல வேற ஏதாவது சாப்பிட்றியா veeralakshmi அக்கான்னு கேட்கணும். நீ தான் கேட்கணும், பண்ணணும். இப்ப ரஜினி சார் வந்து அந்த மாதிரி ஐட்டம் சாங் எல்லாம் பண்ணதே கிடையாதா? தண்ணி அடிச்சது கிடையாது, தம் அடிச்சது கிடையாதா? அசிங்கமான வார்த்தை பேசுனது கிடையாதா? ரஜினி சார் பேசியிருக்காரா இல்லையா? இப்ப veeralakshmi அக்கா பேசுனது என்னன்னா தெளிவான ஒரு விஷயமே கிடையாது. அவ எதனால பேசுனாங்க அவங்களுக்கே தெரியல. இவரை வந்து ஏவி விட்டாங்களா, இன்ஜெக்ஷன் போட்டு ஏவி விட்டாங்களா? அவங்க வந்து தப்பான படம்னா ஏ படங்கள் நடிச்சாரு தளபதி.
பார்த்தாங்களா? இல்ல வரல. veeralakshmi அக்கா சொல்லியிருக்காங்க.
veeralakshmi அக்கா சொன்னாருங்க, அதுதான் நான் கேட்கறேன். நீங்க படம் அந்த மாதிரி பாத்தீங்களா? அவர் ஏ சர்டிபிகேட் உள்ள படம் என்ன நடிச்சிருக்காரு? தப்பான படம் பண்ணணும்னா தளபதி கிட்ட தான் இருக்கு. அவர் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாரு, மக்களுக்கு என்ன செய்ய போறாரு, என்ன செஞ்சிட்டு இருக்காரு, அதை வச்சுதான் நம்ம பார்க்க முடியும்.
ஏன்னா தளபதி வந்து இப்போ லாஸ்ட் ஒரு படம் நடிக்கிறது, இதோட படத்தை சினிமா துறையில முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்களுக்கோசம் இறங்கி வேலை பார்க்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகேங்களா?
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுவே நேரத்தை கடத்தக்கூடாதுன்றேன். இப்பவே இறங்கணும். நீங்க படத்தை நடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாக்குறவங்க இலக்காரமா இருக்கு. இப்ப அவன் வந்து பேசுறான்ல, எதனால பேசுறான்? நீங்க களத்துல இறங்கி மக்களுக்கு நல்ல நன்மைகள் பண்ணும்போது எல்லாமே மாறுங்க. யாரும் ஒண்ணு வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்ப கேள்வி கேட்டா நான் பதிலடி கொடுப்பேன், இப்ப நீ பதிலடி கொடுப்ப. ஏன் ஒரு நல்லதம்பா பண்ணிட்டு நீ உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்ப. ஒருத்தன் நல்லது பண்ண வர்றது விட மாட்டாங்களே. தலையே வந்து ஏன் ரகசியமா வந்து பண்றாருன்னா இதுதான் காரணம். ஏன் நீ நல்லது பண்ற, நீ என்ன ஆசைப்படுறன்னு கேட்பான். இல்ல என்ன நான் நல்லது பண்றேன், என்னையும் விடுங்கிறான்னா அதையும் விட மாட்டானுங்க. இவனுங்களும் நல்லது பண்ண மாட்டாங்க, நல்லது பண்ண விட மாட்டானுங்க. இது என்ன கொடுமையா இருக்கு. கடவுள் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி இவனுங்களுக்குலாம் இதே வேலைதான். வாழ்க்கையில எவனையும் உருப்பட விடக்கூடாது, எவனும் உருப்படக்கூடாது, இவன் தான் கோடி கோடியா ஊழல் பண்ணணும். இன்னைக்கு நிறைய நடக்கும் போகுது. அண்ணாமலை எல்லாருக்கும் ஓரளவுக்கு பதிலடி கொடுத்தாரு. அமலாக்கத்துறையை வச்சு எங்கெங்க என்னென்ன பண்ணணுமோ. அண்ணாமலையை நம்ம சும்மா திட்டிட்டு இருக்கோம் சில நேரத்துல, தேவையில்லாம நம்ம தமிழ்நாடை பத்தி பேசினா கோவம் தான் வரும், யாருக்கும் தான். அதனால வந்து அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு ஒரு விஷயத்துல நல்ல விஷயம் தான். ஊழல்லாம் வந்து எங்கெங்க நடக்குது என்னன்ட்டு கொஞ்சம் கண்டுபிடிக்கிறாரு. அதெல்லாம் அவர் ரொம்ப பெருமையா பேச வேண்டிய விஷயம் தான். சரி, தளபதி ஏதோ ஒரு ரைட்ல மாட்டியிருக்காங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு நிறைய சம்பவம் நடந்ததுக்கு வச்சுங்களேன். இப்ப அவர் வந்து பண்றாருல்ல,
ஆமா.
மக்களுக்கு நன்மைகள் பண்ணதாங்க வர்றாரு, மக்களுக்கு உழைக்கிறதுக்கு வராரு. நன்மைகள் பண்ண வராரோ இல்லையோ எனக்கு தெரியல, ஆனா உழைக்கிறன்னு அந்த மனசு வந்திருக்குல்ல, அது போதும். மக்களை கண்டிப்பா அவர் தூக்கிட்டு போய் நிப்பாட்டுவாங்க.
veeralakshmi அக்காவும் ரஜினி சார் தான் நிறைய படத்துல தப்பான படத்துல நடிக்கல, தளபதியை வந்து தப்பான படத்துல நடிச்சிட்டு இருக்காரு, அதேமாரி ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இப்ப தப்பான படம்னா ஏ படங்கள் நடிச்சாரு தளபதி.
இல்ல வரல. veeralakshmi அக்கா சொல்லியிருக்காங்க.
veeralakshmi அக்கா சொன்னாருங்க, அதுதான் நான் கேட்கறேன். நீங்க படம் அந்த மாதிரி பாத்தீங்களா? அவர் ஏ சர்டிபிகேட் உள்ள படம் என்ன நடிச்சிருக்காரு? தப்பான படங்கள்னா எனக்கு ஒன்றும் புரியலங்க.
அந்த அக்கா பேசுறது ரைட்டுன்னு சொல்றீங்களா, தப்புன்னு சொல்றீங்களா?
ஒரு அவங்க என்ன பேசுனாங்க அவங்களுக்கும் தெரியல, கேட்ட நம்மளுக்கு தான் தெரியும். இப்ப நான் பேசுறேன்னா மக்களுக்கு தான் தெரியும், மக்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இது மாதிரி நீங்க தப்பா பேசிருக்கீங்க, இதுக்காக இப்படி வந்து ஒழுங்கா பேச தெரியல உங்களுக்கு அப்படி அவங்க சொன்னாங்கன்னா நம்ம பேச்சு நிப்பாட்டிக்கலாம். இப்ப வீரலட்சுமி அக்கா பேசுனது என்னன்னா தெளிவான ஒரு விஷயமே கிடையாது. அவ எதனால பேசுனாங்க அவங்களுக்கே தெரியல. இவரை வந்து ஏவி விட்டாங்களாம், இன்ஜெக்ஷன் போட்டு ஏவி விட்டாங்களாம், அவங்க வந்து பார்த்தாங்களாம். இந்த தளபதி என்னென்ன பண்றாருன்னு அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, கேமரா வச்சு வச்சு எங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் என்ன பண்ற என்ன படம் தப்பான படம்லாம் எனக்கு ஒன்றும் புரியலப்பா. என்ன தப்பான படம் நடிச்சாரு சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
அவர் படம் நடிக்கிறதெல்லாம் வந்து பெண்கள் கூட டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் வந்து அவங்க தப்பான கண்ணில் பட்டிருக்கு போல இருக்கு.
ரசிகர் வந்து ஐட்டம் சாங் கேட்பாங்கப்பா, அது பொதுவா பண்றது. ஏன்னா அவர் நல்லா டான்ஸ் ஆடுறவரு, அவங்க ஈக்குவலா வந்து பண்ணணும். இப்போ ரஜினி சார் வந்து அந்த மாதிரி ஐட்டம் சாங்லாம் பண்ணதே கிடையாதா? தண்ணி அடிச்சு கிடையாது, தம் அடிச்சது கிடையாதா? அசிங்கமான வார்த்தை பேசுனது கிடையாதா? ரஜினி சார் பேசியிருக்காரா இல்லையா?
எல்லா நடிகர்களும் அந்த திரைக்கு ஏற்ற மாதிரி தான், படத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுறாங்க.
டைரக்டர் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடிச்சு கொடுக்க முடியும். சரி, அப்படின்னா நல்ல படங்கள்ல நான் சொல்லுவா, அவர் ஏராளமான படம் நடிச்சிருக்காரு, நல்ல படம் நான் சொல்லவா?
சொல்லுங்க.
மனசு உருகுற அளவுக்கு படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த படங்கள்லாம் அந்த அக்கா காது கொடுத்து கேட்கலையா, இல்ல கண்ணால பாக்கலையா? கண்ணு போயிடுச்சா அந்த அக்காவுக்கு? நான் படங்கள் சொல்றேங்க, பூவே உனக்கு வந்து பெண்களை வந்து மதிக்கிற மாதிரி ஒரு லவ் மூவி இன்னி வரைக்கும் இருக்கு, லவ் டுடே.
ஓகே.
சரியா? துள்ளாத மனம் துள்ளுன்னு ஒரு படம் இருக்கு, மனசு உழுக வைக்கிற மாதிரி. எவ்வளவு படம் இருக்கு. நான் தலை ரசிக்கிறேங்க, நான் சொல்றேங்க அவர் படங்களை என்னென்ன படம் நல்லா இருக்குன்னு. பெண்களை வந்து பிகில்ன்ற படம் வந்து அட்லி எடுத்த மூவி, பெண்களை வந்து ஒரு இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது சொல்லுவாங்க, சாதிக்கிற மாதிரி ஒரு படம். சிங்கப்பெண்ணேன்னு சாங் அவர் தாங்க பாடியிருக்காரு. இதுக்கு மேல என்னங்க வேணும் அந்த அக்காவுக்கு? அறிவு இருக்கா? சோறு தான் சாப்பிட்றியா இல்ல வேற ஏதாவது சாப்பிட்றியா? இருலட்சியமாக்கான்னு கேட்கணும், நீ தான் கேட்கணும்.
எப்படி நாங்க கேட்க முடியும்?
சோறு தான் சாப்பிட்றாங்களா இல்ல வேற எதுனா சாப்பிட்றாங்களா அப்படின்னு நீ கேட்கணும், நான் கேட்க கூடாது. நீ இப்ப அந்த கேள்வி கேட்டே இல்லப்பா. நல்ல படங்கள் எவ்வளவு நடிச்சிருக்காரு, ஏன் அதெல்லாம் அவன் சொல்ல மாட்டீங்க? சும்மா தம்மா வச்சு வலிச்சாருன்னா அந்த படம் கதை அந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் இப்படிதான் இருப்பாரு, அதுக்காக நடிச்சிட்டு இருக்காரு. அதை வந்து தவறா பேசுனீங்கன்னா எப்படிப்பா?